ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு தாலுகா ஆஃபீஸில் தான் வந்து நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. Permanent government job. So சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 18th ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ மேலேயும் கீழே வர்ற மாதிரி உங்களோட சைன் வந்து பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர், ஸோ உங்களோட பாலினம், பிறந்த தேதி, முகவரி, ஸோ உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து ஆதார் எண், கல்வி தகுதி, ஸோ மதம், ஜாதி, வேலைவாய்ப்புக்கான பதிவு விவரம், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா உங்களோட சைனு, நாள், இடம் இதெல்லாம் நீங்கள் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இதில் கொடுத்துருக்கிற மாதிரி என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்க சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சு நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ மணிக்குள் ஆணையாளர் கொடுத்து ஊராட்சி ஒன்றியம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நரிக்குடின்னு. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் நேர்லேயோ இல்லைனா வந்து நீங்கள் பதிவு தபால் ரேஷர் போஸ்ட் மூலிமா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 18th ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எந்த கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்குன்னா அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு தான் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். கல்வி தகுதி வந்து 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு ஒரு மாவட்ட வாரியாக உங்களுக்கு வந்து அந்தந்த தாலுக்கா வாரியாக பஞ்சாயத்து வாரியாக தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா நரிக்குடி ஊராட்சி ஒன்றியத்து எல்லைக்குள் வசிப்போராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மிதிவண்டி வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், சைக்கிளிங் வந்து தெரிஞ்சிருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து இருந்துச்சுன்னா முன்னுரிமையுமே வந்து நாங்கள் தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் உங்களுக்கு 18 இருக்கணும். அதிகபட்சமாக வந்து 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் பொது பிரிவாக இருந்தால். அதே நீங்கள் பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 37 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ டேரெக்டாக வந்து உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. நேர்காணலுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அழைப்பு கடிதம் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. யார் யாரெல்லாம் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நேரில் வந்து உங்களுக்கு வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த மாவட்டத்தில் உள்ள தாலுக்கா வரையோ பஞ்சாயத்து வரையும் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.